திமுக கூட்டணியிலிருந்து விலக வேண்டிய சூழல் இல்லை, குறிப்பாக நெஞ்சை பிளந்து காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை என கூறியுள்ள கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ஈஸ்வரன், தமிழகத்தில் நடைபெறும் சட்டம் ஒழுங்கு தொடர்பான எதிர்க்கட்சியினரின் விமர்சனங்களுக்கு நடிகர் கமல்ஹாசனின் பாணியில் சட்டம் ஒழுங்கு நன்றாக இருந்தால் நன்றாக இருக்கும் எனவும் பதிலளித்துள்ளார். கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் கோவை மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஈஸ்வரன், இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இருந்த அரசியல் வேறு, இப்போது இருக்கின்ற அரசியல் வேறு என்றும், இன்று திராவிட அரசியல், தமிழ் தேசிய அரசியல், ஆன்மீக அரசியல் இப்படி அரசியல் கட்சியினர் பேசி வருகின்றனர் என்றும், ஆனால் நாம் எடுப்பது ஆக்கப்பூர்வமான அரசியல் என்றும் தெரிவித்தார். மேலும் எல்லா திட்டங்களுக்கும் மக்களுக்கு சென்று சேர வைப்பதுதான் ஆக்கப்பூர்வமான அரசியல் என்றும், மக்களிடம் சேவை செய்கின்ற நேர்மையான அரசியல் எங்களிடம்தான் இருக்கிறது எனவும் அவர் குறிப்பிட்டார். தமிழக அரசு பொள்ளாச்சியை தனி மாவட்டமாக அறிவிக்க தயங்கக்கூடாது என்றும், விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க அவர்கள் கள் இறக்க அரசு அனுமதிக்க வேண்டும். அதேபோல் சொத்து வரியால் பொதுமக்கள் பெரிதளவும் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதால் அதை குறைக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். கோவை மாநகராட்சி மிக பெரியதாக விரிவடைந்து கொண்டிருப்பதால் அதை இரண்டாக பிரிக்க வேண்டும் எனவும், ஆனைமலை நல்லாறு திட்டத்தை கேரள அரசுடன் பேசி விரைந்து அமல்படுத்த வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். ஒரு தூய்மையான அரசியல் எங்களிடம் உள்ளது, எங்களிடம் வாருங்கள் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கோவை மாவட்டத்திற்கு கொண்டு வந்துள்ள திட்டங்களை விரைந்து முடிக்க வேண்டும் எனவும், கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை விரைந்து கொண்டு வர வேண்டும், நியாய விலைக் கடைகளில் ஃபார்ம் ஆயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெயை வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்பது தேர்தலுக்கு பின் நடக்கும் சூழலை பொறுத்துதான் பேச வேண்டும் எனவும், சில கட்சிகள் நாம் தலைப்பு செய்திகள் இடம்பெற வேண்டும் என்பதற்காக இதுபோன்ற கருத்துக்களை சொல்லி வருகிறார்கள் என்று குறிப்பிட்டதுடன், ஆக்கப்பூர்வமான மக்களுக்கான பிரச்சினைகளை முன்னெடுத்து பேச வேண்டும் எனவும், விஜய் கட்சி ஆரம்பித்ததற்கு பிறகு நாம் தமிழர் கட்சியில் சில மாற்றங்கள் நிகழ்ந்து வரும் நிலையில்தான் ரஜினி சீமானின் சந்திப்பை பார்க்கிறேன் எனவும் தெரிவித்தார். திமுக கூட்டணியிலிருந்து விலக வேண்டிய சூழல் தங்களுக்கு இல்லை, நெஞ்சை பிளந்து காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை என கூறிய ஈஸ்வரனிடம் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியாக இல்லை என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருவது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பவே, சட்டம் ஒழுங்கு சரியாக இருந்தால் நன்றாக இருக்கும் என நடிகர் கமல்ஹாசன் பாணியில் பதிலளித்தார்.
கோவை மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்காக கோவை மாவட்டத்தினுடைய திட்டங்கள் தாமதமில்லாமல் நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற எண்ணங்களோடு இன்றைய பொதுக்குழுவிலே பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். தீர்மானங்களை நிறைவேற்றியது மட்டுமல்ல, அதை முதலமைச்சரிடத்திலும் எடுத்துச் சொல்லி அமைச்சர் மூலமாகவும் சட்டமன்றத்திலே பேசியும் அதையெல்லாம் நிறைவேற்றி தருவதற்கான அந்த முயற்சிகளை மேற்கொள்வோம். மொத்தமாக கோவை மாவட்டத்தினுடைய மக்களுக்கு, ஏன் ஊடகவியலாளர்களான உங்களுக்கும் சேர்த்துத்தான் அந்த திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய அந்த முயற்சிகளை மேற்கொள்ள இன்றைக்கு பொதுக்குழுவிலே தீர்மானித்திருக்கிறோம். கோவையை பொறுத்தவரை நாங்கள் கோரிக்கையாக வைத்த நீலம்பூர் வரை அவிநாசி பாலத்தை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை ஏற்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறுநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி உடனடியாக பால வேலைகளை ஆரம்பித்திருக்கிறார். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல சென்னை, மதுரை போல கோவைக்கும் ஒரு பெரிய நூலகம் வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை வைத்திருந்தோம். அதையும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உலகத்தரம் வாய்ந்த நூலகம் அதற்கான அடிக்கல் நாட்டு விழாவை நடத்தியிருக்கிறார். அதற்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சென்னைக்கு அடுத்தபடியாக என்று சொல்லுவதை விட இன்றைக்கு பெங்களூருக்கும் ஹைதராபாத்துக்கும் போட்டியாக கோவையிலே தகவல் தொழில்நுட்ப தொழில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதை கவனத்திலே கொண்டு மூன்று மில்லியன் சதுரடி தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைக்கப்படும் என்று, அந்த அளவுக்கு கட்டடங்கள் கட்டப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள், ஏன்னா அதிகமாக கன்சியூம் ஆகிற விஷயமா இருக்குது. அந்த பயன் விவசாயிகளுக்கு போகட்டுமே. அரசு எடுக்கிற அந்த நடவடிக்கைகள் தான் விவசாயிகளை காப்பாற்றும். சத்துணவுக்கு முட்டையை எடுக்காம இருந்தால் முட்டை தொழில் நாமக்கல்லிலே அழிந்து போகிறது. சத்துணவுக்கு முட்டை தருவதன் மூலமாக இன்றைக்கு முட்டை தொழில், கோழிப்பண்ணை தொழில் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அதனால இன்றைக்கு கல்லிறக்குவதன் மூலமாக விவசாயத்தை பாதுகாக்க முடியும், விவசாயிகளுடைய வருமானத்தை அதிகப்படுத்த முடியும்.
கல் வராததுக்கான காரணம் என்னவா இருக்கு?
வெள்ளை ஈ இருக்குது பொள்ளாச்சியில சென்னை மக்களை வெள்ளை ஈ. அதுவே இன்னும் ஒழுக்கமான நடவடிக்கை எடுக்கல. இதுல பல்வேறு நடவடிக்கை எடுத்தாலும் கூட பல்வேறு பாதிப்பு அந்த சென்னை மக்களை வெள்ளை ஈ.
அதான் இது மாதிரி ஒரு நோய் வர்றப்ப நம்ம எல்லாரும் பேசுறதா, அரசாங்கம் அவருடைய முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்று நான் கேட்டதற்கு சொல்லுகிறார்கள். ஒவ்வொரு முறையும் அந்த முயற்சிகளை எடுக்கிறாங்க. அது தாமதமாகாம வேகமா எடுக்கணுங்கிறதான் கோரிக்கை.
தமிழகத்துல இவ்வளவு ஆண்டு காலம் வலியுறுத்தியும் இந்த மதுவிலக்கு
வரக்கூடிய தேர்தலுக்கு இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு. ஏன் இந்த முறை இவ்வளவு வேகமா இருக்கிறீங்கன்னு எனக்கு புரியல. ஏன்னா வந்து இது யார் போட்ட தீனி, ஏன் இப்படி ஆச்சுன்னு தெரியல எனக்கு. ஏன்னா எப்பவுமே ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தேர்தலை பத்தி பேசுனதே கிடையாது. ஏன்னா இப்ப வந்து எவ்வளவோ விஷயங்கள் அதுக்கு முன்னாடி நிறைவேற்ற வேண்டியிருக்கு. இப்பவே தேர்தலை பத்தியும் கூட்டணி சீட்டுகளை பத்தியும் பேச ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, வேற விஷயங்களை யார் பேசுறது?
முதலமைச்சரே வந்து தேர்தல் பணி ஆரம்பிச்சு எல்லாரும் இப்ப இருந்தே தேர்தல் தேர்தல் நோக்கி செயல்படுங்க சொல்லியிருக்காரு.
பாருங்க, ஒரு அரசியல் கட்சிங்கிறது தேர்தல் பணி அந்தந்த கட்சி வந்து பண்ணிட்டே தான் இருப்பாங்க. இப்ப நான் ஒரு பொதுக்குழு போடுறேன்னா இதுல வந்து தேர்தல் நோக்கம் இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லை, இது எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனா கூட்டணிங்கிறது வேற, சீட்டுங்கிறது வேற.
இப்போ தமிழகத்துல வந்து பூரண மதுவிலக்கு வேணும்னு சொல்லி எதிர்கட்சி எல்லாம் சொல்றாங்க. ஆனா தமிழகத்துல பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டிய ஆளும் கட்சி எங்களுக்கும் மதுவிலக்குல விருப்பம் தான். ஆனா தேசிய அளவில் நீங்க வந்து மதுவிலக்கு அமல்படுத்தணும். இந்த கருத்து மாறுபட்ட கருத்து எப்படி?
இதுவெல்லாம் ஒரு அரசியலாக பார்ப்பதா? இது மாதிரி விஷயங்களிலே பொதுவாக நான் கருத்தை சொல்லுவது கிடையாது. நான் தான் சொல்லிட்டேன் உங்களுக்கு பேசும்போதே, நாங்கள் செய்வது ஆக்கப்பூர்வமான அரசியல். ஆக்கப்பூர்வமான அரசியலை நாம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறோம். மது விலக்கை அமல்படுத்தினால் முதலிலே வரவேற்கக்கூடிய கட்சி கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியாக இருக்கும். அதை அமல்படுத்தாத வரை கல் இறக்குவதற்கும் அனுமதி வேண்டும்.
அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி மதுவிலக்கு வேணும், மதுபான கடைகளை மூட வேணும்னு சொல்லி ஒரு பெரிய மாநாடு பண்ணாங்க. நீங்க ஏன் அதுக்கு அந்த மாதிரி ஒரு
அதுக்கப்புறம் என்ன நடந்தது? சரி, அந்த மாநாடு நடந்தது, அதுக்கப்புறம் என்ன நடந்தது? அவருடைய ஃபாலோ அப் என்னாச்சு? என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
அது நான் சொல்ல,
ஓகே அண்ணா.
இல்ல, இவ்வளவு காலமா வந்து.
அதை முழுசாக விளக்கி சொல்லி இருக்கிறோம். விரைவாக அதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறோம். அரசு அதை ஆலோசித்து விரைவில் அதை கொடுத்தால் விவசாயிகள் பாதுகாக்கப்படுவார்கள். அரசினுடைய கொள்கை முடிவு, அதில் எந்த மாற்று கருத்தும்.